ரோட் சைடில் பீச் ஓரத்துலலாம் இப்போ வந்து உங்களுக்கு வாழைப்பூ வடை, வாழைத்தண்டு வடை, அதுக்கப்புறம் வாழைத்தண்டு பஜ்ஜி, வாழைப்பூ பஜ்ஜி ஃபேமஸுங்க. இந்த வாழைப்பூ பஜ்ஜி ஒரு இடத்துல பார்த்தேன். நடுவில் அந்த நரம்பை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே பஜ்ஜி மாவில் துவச்சி எண்ணெயில் போடுறாங்க. சுட சுட அப்படியே சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த கலர் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி, நம்ம இதை நம்ம வீட்டில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வாழை மரம் குட்டியாக இருக்கும். அந்த வாழை மரம் வாழைப்பூவை நம்ம எடுத்தோம். ஏன்னா வாழைப்பூ யாருமே சாப்பிட மாட்டுறாங்க இங்கே. நம்ம அந்த வாழைப்பூவை எடுத்து நம்ம ரெடி பண்ணுவோம். வாழைப்பூ பஜ்ஜிக்கு ஒரு பங்கு கடல மாவுனா அரை பங்கு பச்சரிசி மாவு, 2 ஸ்பூன் மைதா மாவு, மிளகாத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சத்தூள், அதே மாதிரி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஒரு பிஞ்சு சோடா உப்பு எல்லாத்தையும் போட்டு இப்படி கலக்கி நீங்கள் பஜ்ஜி பதத்தில் வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூனு இட்லி மாவு வந்தால் போடலாம், இன்னும் நல்லா புசு புசுன்னு வரும். சூடாக சாப்பிட்றணும். இந்த வாழை தண்டையுமே நீங்கள் அழகாக இதே மாதிரி வாழைப்பூ மாதிரி நறுக்கி அழகாக நீங்கள் போடலாம். சுட சுட சாப்பிட்றணும், அருமையாக இருக்கும். வாழைத்தண்டு பஜ்ஜி, வாழைப்பூ பஜ்ஜி நம்மளும் பண்ணிட்டு இல்லைங்க, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ்.